பணம் தொட்டு மணி மணி காசு பணம் தொட்டு மணி.
ஏண்டா ஒரு வாரம் ஆச்சு ஓனர் காணோம், எங்கடா போனாரு? வாயை திறந்து சொல்லுங்கடா, உங்களுக்கு தெரியாம அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான். ஒழுங்கா உண்மையை சொல்லிடுங்க.
ஆமா ஆமா, உன் புருஷனுக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாத்தையும் எங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்வான். போடி வேலையை பார்த்துக்கிட்டு.
அப்புறம் எங்கடி ஒரு வாரமா காணோம்?
என்ன ஓனர் பொண்டாட்டி, ஒரு வாரமா சந்தோஷமா தானே இருந்த, இப்ப வந்து நடிக்கிற?
அது ஒண்ணும் இல்லடி, அவ அம்மா வீட்டுல ஆக்கி போட ஆக்கி போட நல்லா தின்னுட்டு இருந்தா. அப்புறம் தின்னது போதுன்னு அடிச்சு விரட்டி இருப்பாங்க. அதான் ஓனரை தேடி ஓடி வந்திருக்கா.
அது சரி, ஓனரே தான் இங்க ஒண்ணும் இல்லாம ஓட்டாண்டியா உட்கார்ந்திருக்கான். இவ இங்க வந்து என்ன பண்ண போறா?
நிறுத்துங்கடா, என்னடா ரொம்ப ஓவரா பேசுறீங்க? உங்களால தானே நாங்க ஓட்டாண்டியா போனோம், மறந்துட்டீங்களா?
அதுக்கு இப்ப என்னடி பண்ண சொல்ற?
எப்பா நீங்க பண்ண வரைக்கும் போதும்டா, தயவு செஞ்சு ஓனர் எங்க ஓடி போயிட்டான்னு சொல்லுங்க.
அவன் காசிக்கு போயிருக்காண்டி.
காசிக்கா? காசிக்கு போற அளவுக்கு அவனுக்கு ஏது காசு?
பாத்தீங்களாடா, அவன் காசிக்கு போனது இவளுக்கு முக்கியம் இல்ல, காசு இல்லாம எப்படி காசிக்கு போனாங்கிறதான் முக்கியம்.
சரிடி, எதுக்குதான் அவன் காசிக்கு போனான்?
புதையல் எடுக்க.
நல்லா வாயில வந்துரும், உண்மையை சொல்லுடி.
உண்மை தாண்டி சொல்றான், புதையல் எடுக்கலாம் போயிருக்கான்.
புரியலடி, கொஞ்சம் குழப்பாம சொல்லுடி.
கேளுடி சொல்றேன், ஓனர் கனவுல.
ஏண்டா இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல?
நீதான் உங்க அம்மா வீட்டுக்கு ஓசி சோறு திங்க போயிட்டியா, நாங்க எப்படி சொல்றது?
சரிடா, நடந்தது நடந்து போச்சு, விடுங்க.
எப்படி சமாளிக்கிறா?
இப்ப நான் என்ன பண்ணணும்?
மறுபடியும் உங்க அம்மா வீட்டுக்கு போகணும். என்னடி முறைக்கிற? போனவன் இருக்கானா செத்தானான்னு தெரியல, நீ வேற வந்து குடைச்சா குடுக்கற.
இங்க வரு ஓனர் பொண்டாட்டி, இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணு. ஓனர் வரலன்னா உடனே நீயும் காசிக்கு கிளம்பு.
இல்லடா, எவ்வளவு நாள் ஆனாலும் நான் காத்துட்டு இருக்கேன்.
போறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லுடி, காத்துக்கிட்டு இருக்காராம். யாருகிட்ட கதை விடுற? டேய், நம்ம ஓனர் வர்ற மாதிரி இருக்குடா.
ஓனரா எங்கடா?
என்னடா புதையல் எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா புலம்பிக்கிட்டே வரான்.
ஐயோ, இத்தனை நாள் எங்கயா போயிருந்த? எங்கயா புதையலு?
புருஷன் எப்படி இருக்கான்னு கேட்கல, புதையல் எங்கன்னு கேக்குறா பாத்தியா? பாத்து பத்திரமா உட்காருப்பா.
என்ன மாமா இங்க வந்து உட்கார்ந்துருக்க? அசதியா இருக்கா? நான் வேணா போய் ஜூஸ் எடுத்துட்டு வரவா?
எடுத்துட்டு வாடி.
மாமா.
என்னடி?
சக்கரை இல்ல.
உப்பு போட்டு எடுத்துட்டு வாடி.
உப்பும் இல்ல.
அப்புறம் எதுக்குடி ஜூஸ் வேணுமான்னு கேட்டேன்?
ஒரு பேச்சுக்கு தான் மாமா கேட்டேன்.
பேச்சுக்கா? படி, ஒரு குடம் தண்ணி எடுத்துருவாடி.
ஒரு குடம் தண்ணி எதுக்கு மாமா?
உன்னை தலை முழுக தாண்டி பொடி.
ஏன் மாமா இப்படி பேசுற?
என் மைண்டு சரியில்லடி, நான் ரெஸ்ட் எடுக்கணும், தயவு செஞ்சு போடி நீ.
ரெஸ்ட் எடுக்கிறது இருக்கட்டும், புதையல் எடுக்க போய் என்ன ஆச்சு?
அட போங்கடா, நாகம்மா பேச்சை கேட்டு காசி ஃபுல்லா சுத்திட்டேன். கால் வலி தான் வந்துச்சு, புதையலும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கல போ.
சரி விடியா, ஃபீல் பண்ணாத, நமக்கு அதிர்ஷ்டம் இல்ல.
நீ நல்லா தேடி பார்த்திருக்க வேண்டியதானே மாமா?
காசிக்கு நாளைக்கு ஒரு ட்ரெயின் இருக்குடி, நீ கிளம்பி போய் புதையல தேடு.
சரி,
புதையல கிடைச்சாலும் சந்தோஷம்தான், நீ தொலைஞ்சு போனாலும் சந்தோஷம்தான்.
இந்த பேச்சுக்கு தான் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்.
சோத்துக்கு போயிட்டு இவன் பேச்சுக்கு போனேன்னு சொல்றா பாத்தியா?
நிறுத்துடி. யோ ஓனர, எதுக்கியா பட்டு போன நொணா மரத்துக்கு அடியில உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்க? போய் கொட்டாயில உட்காரியா.
அட போங்கடா, வாழ்க்கையே பட்டு போச்சு. இப்ப இந்த பட்டு போன நொணா மரத்துல. டேய், இப்ப நீ என்ன சொன்ன திரும்ப சொல்லு.
பட்டு போன நொணா மரத்துக்கு அடியில உட்காந்து ஏன்யா புலம்பிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
பட்டு போன நொணா மரமா?
அட பைத்தியக்காரனே, கனவுல வந்ததை நம்பியா காசி வரைக்கும் வந்த? நேத்து கூட தான் என் கனவுல தமிழ்நாட்டுல ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு கொட்டா இருக்கு, 7 முந்திரி மரம் இருக்கு, 3 நொணா மரம் சேர்ந்து இருக்கு, பக்கத்துல ஒரு நொணா மரம் பட்டு போயிருக்கு, அந்த பட்டு போன நொணா மரத்துக்கு அடியில தான் ஒரு புதையல் இருக்குன்னு கனவு வந்துச்சு. அது
டேய், நம்ம புதையல கண்டுபிடிச்சிட்டோம்டா.
என்ன சொல்ற?
யோ என்னையா சொல்ற?
ஆமாண்டி, நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி காசில ஒரு வீட்டுல தூங்குனேன். அந்த வீட்டு அம்மாவுக்கு நைட்டு கனவு வந்துதான். அப்ப அந்த கனவு
கனவுக்கும் அவங்க சொன்னதுக்கும் என்னையா சம்பந்தம்?
இன்னும் புரியலையாடி? எந்திரி சொல்றேன்.
என்ன சொல்ல போறான்?
தமிழ்நாட்டுல ஒரு கொட்டா இருக்கு. தோ நம்ம கோழி கொட்டா இருக்கு. அந்த கொட்டாய்க்கு பக்கத்துல 7 முந்திரி மரம் இருக்கு.
1 2 3 4 5 6 7. ஆமா மாமா, 7 முந்திரி மரம் இருக்கு.
அடுத்து 3 நொணா மரம் ஒன்னா சேர்ந்து இருக்கும்.
இதோ இருக்கு மாமா.
பக்கத்திலேயே ஒரு நொணா மரம் பட்டு போயிருக்கும்.
அந்த மரத்துக்கு அடியில நின்னுதாயா நீ பேசிக்கிட்டு இருக்க?
அப்போ பட்டு போன நொணா மரத்துக்கு அடியில தான் நம்ம தேடி வந்த புதையல் இருக்கு.
சூப்பர் மாமா, நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஆமாண்டி, நம்ம கஷ்டப்பட்டது வீணா போல.
சூப்பர் ஓனர, கலக்கிட்ட.
நீ போய் சீக்கிரம் பாறை எடுத்துருவாடி, தோண்டுவோம்.
இத போறோம் மாமா.
இந்த மாமா பாரு, சீக்கிரம் தோண்டு மாமா.
என்னடி இது? இத வச்சு எப்படி புதையல் எடுக்கிறது?
யோ, நம்ம வசதிக்கு இதான் கிடைக்கும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இத வச்சு தோண்டு.
சீக்கிரமா தோண்டு ஓனர. புதையல் மேல உட்காந்துக்கிட்டு இவ்வளவு நேரம் புலம்பிட்டு இருந்திருக்க.
இப்பதான்டா தெரியுது ஏன் நாகம்மா ஓனரை காசிக்கு போக சொன்னாங்கன்னு.
எல்லாம் விதி. எது எப்படியோ நாளையில இருந்து நம்ம பணக்காரங்க.
மாமா, நம்ம புதையல் எடுத்தோடனே 4 காரு, 5 ஏக்கர்ல ஒரு சின்ன பங்களா, 50 ஆளு வேலைக்கு வச்சுக்கலாம் மாமா.
சரிடி.
காசு கிடைச்சது சோத்த பத்தி யோசிக்காம எப்படி சுகமா வாழலாம்னு யோசிக்கிறா பாத்தியா?
வேகமா நோண்டு ஓனர.
மாமா ஏதோ இருக்கு மாமா.
ஆமாண்டி ஆமாண்டி. இருடி இருடி இருடி, என்னன்னு பாப்போம்.
தோண்டு மாமா சீக்கிரம்.
பானை மாதிரி இருக்குடி.
ஆமா மாமா, எடு மாமா.
இருடி இருடி, எப்படியோ புதையல் கிடைச்சிச்சுடி.
எடு மாமா சீக்கிரம்.
வரமாட்டுதுடி.
பொறுமையா தூக்குடா புதையல.
ஆ, பொறுமையா எடு மாமா, உடைச்சிட போகுது.
சரிடி சரிடி, இருடி. வருதுடி வருதுடி வருதுடி.
ஆ, சீக்கிரம் சீக்கிரம்
புதையல் கிடைச்சிருச்சுரு.
புதையல பார்த்தனே வாய பொளந்துட்டா.
எனக்கு கையும் ஒல்ல காலும் ஒல்லடி. புதையல் அப்படியே பிரிச்சு பார்க்கணும் போல இருக்குடி.
சீக்கிரம் பிரி மாமா, எனக்கே ஆர்வமா இருக்கு.
இருடி பிரிக்கிறேன். நம்ம வாழ்க்கையே மாற போகுதுடி. என்னடி ஏதோ கட்டு கட்டி வச்சிருக்காங்க.
இரு மாமா, நான் ஊத்து பாக்குறேன்.
பார்த்து அவருடி, உடஞ்சிர போகுது.
சரி மாமா.
இது ஏதோ கொடி மாதிரி இருக்குடி, கயிறு இல்லடி. என்ன துணிடி இது, இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. பா, அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கு பாரு. நான் முதல்ல பாத்துக்கிறேன்டி.
ஆ பாரு மாமா.
என்னடி ஒன்னத்தையும் காணோம்.
இரு மாமா, நான் பாக்குறேன். ஓலைச்சுவடி மாதிரி இருக்கு மாமா.
ஓலைச்சுவடியா?
ஓலைச்சுவடியா? அதுல ஏதாவது எழுதியிருக்கா, ரகசியம் ஏதாவது இருக்கான்னு பாருடி.
ஆமா மாமா, ஏதோ எழுதிருக்கு. இரு மாமா படிக்கிறேன்.
படிடி படிடி, என்ன போட்டிருக்குன்னு பாப்போம்.
வணக்கம் குழந்தாய், நாம் தலைமுறை தலைமுறையாய் பாதுகாத்து வரும் புதையல் இந்த பானைதான்.
பானையா?
அப்புறம் கீழே ஏதோ போட்டிருக்கு மாமா.
பாருடி பாருடி.
உழைத்தால் நம் தலைமுறைக்கு நல்ல வழி பிறக்கும். என்ன மாமா கடைசியில இப்படி ஏமாந்து போயிட்டோம்.
உழைச்சாதான் முன்னேற முடியும்னு ஊருக்கே தெரியும். புதையல் எங்கடா?
சரி விடுடி, உழைச்சாதான் முன்னேற முடியும்னு நம்ம தாத்தா பாட்டா முப்பாட்டெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. இனிமே கடுமையா உழைச்சு நம்ம லைஃப்ல முன்னேறிடுவோம்.
அப்போ 4 காரு, 5 ஏக்கர் பங்களா அதெல்லாம் கிடைக்காதா மாமா?
அதான் அந்த பானை இருக்கடி, அதை வச்சு எல்லாத்தையும் வாங்கிக்க போ. ஓனர, தட்டுனா உடையிற பானைய தலைமுறை தலைமுறையா பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க.
உன் பரம்பரையா தட்டு கட்ட பரம்பரையா இருக்கும் போலயா.
யோ, ஒருவேளை இந்த பானை தங்கமா இருக்குமோ?
அட ஏன்டா நீ வேற காமெடி பண்ற? அந்த காலத்துல பானையில தான் சோறு ஆக்கியிருப்பாங்க. ஓனர் ஒரு நாள் எப்படியும் ஓட்டாண்டி ஆயிடுவான். அன்னைக்கு சோறாக்க குண்டான் கூட இருக்காது. அன்னைக்கு இந்த பானைய வச்சு அவன் ஆக்கி பானை புதைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க.
என்ன?